வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைய பார்க்க இருக்க வினாத்தாள் வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் பத்து மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி ரெண்டில் ஐந்தாவது வினாவாக வந்த அளவிடைப்படம் தொடர்பான வினாவை தெளிவாக விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க பிள்ளைகள் லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்திறக்க இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கோ. ஒவ்வொரு வினாவையும் செய்து பார்த்த உடனே நீங்கள் செய் உடனேயே வீடியோ பார்த்து அதை திருத்திக் கொள்வதன் மூலம் அந்த இடத்துல ஒரு கற்றல் நடக்கும். ஸோ அந்த கற்றல் வந்து மிகவும் ஒரு வித்தியாசமான முயன்று தவறி கற்றல்னு சொல்கிறது. ஒருவேளை நீங்கள் பிழையாக இருந்தால் அந்த பிழையை ஏன் விட்டீங்க, அந்த பிழையை நான் இனி வருங்காலத்தில் எவ்வாறு அணுக வேண்டும் அப்படின்ற விடயத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொரு வீடியோவையும் பார்த்துட்டு நீங்கள் கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் ப உங்களோட புள்ளிகளை பதிவிடும் போகிறீங்க. உங்களோட பெயர் என்ன, நீங்கள் எந்த இடத்துலேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் சேர்த்து பதிவிடுங்க. அதாவது யூடியூப்பில் மட்டும்தான் கற்றுக்கொண்டிருக்கிறீங்களா, இல்லை என்னுடைய Zoom மூலமான மாணவர்களா, இல்லை என்னுடைய பாடசாலை மாணவர்களா, இல்லை என்னுடைய நேரடி வகுப்பு மாணவர்களா அப்படின்றதையும் பதிவிடுங்க. நீங்கள் பதிவிடுற கொமெண்ட் அவ்வளவும் ஒரு மாணவன் எத்தனை வீடியோ பார்த்துருக்கான், எத்தனை வீடியோவில் என்னென்ன கருத்துக்கள் சொல்லியிருக்கான் அப்படின்றதை எனக்கு தெளி தெளிவாக காட்சிப்படுத்தும். ஸோ எந்த மாணவன் கூடுதலான வீடியோக்களை பார்வையிடுறான் அப்படின்றதை என்னால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது Zoom மூலமான தரம் பத்துக்கான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ Zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறோன்னா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பிறப்பும், இப்போ பேப்பர் கிளாஸ்ன்றது வேறு, பாடப்பிறப்ப சிலபஸ் கிளாஸ்ன்றது வேறு. ஒவ்வொரு பாடப்பிறப்பும் உங்களுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னா என்னுடைய Zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்ளுங்கோ. தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்கள் ஏற்பட்டால் அதை வந்து WhatsApp வழியாகவும், ஒருவேளை கொஞ்சம் பெரிய சந்தேகம் கட்டாயம் அதை உங்களோட கலந்துரையாடினா உங்களுக்கும் பிரியோசனமாக இருக்கும், மற்ற மாணவர்களுக்கும் பிரியோசனமாக இருக்கும் அப்படின்றா அது வந்து Zoom class இந்த ஆரம்பத்திலேயோ இல்லை இறுதியிலையோ இல்லை அந்த பாடப்பிறப்பு தான் போகுதுன்னா அந்த பாடப்பிறப்பு இந்த நேரத்திலேயோ வந்து கலந்துரையாடப்பட்டும் கலந்துரையாடப்படும். இதன் மூலம் உங்களுக்கும் ஒரு தெளிவு கிடைக்கும், மற்ற மாணவர்களுக்கும் பெரிய பயனுள்ளதாக இருக்கும். இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரத்தை என்னிட கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்குவோம், கேள்விக்குள்ளே போவோம்.
அஞ்சாவது கேள்வி, அளவிடை படம் வரைஞ்சு அந்த அளவிடை படத்திலே இருந்து நாங்கள் ஒரு பிரயோகம் மாதிரி ஒரு உண்மை நீளத்தை காண்ற மாதிரி இருக்கிற ஒரு கேள்வி. கப்பலில் இருந்து கரையை நோக்கி வருகை தரும் ஒருவர் வெளிச்ச வீட்டின் உயரத்தை காண்பதற்கு முயற்சிக்கின்றார். தனது ஆரம்பத்திலிருந்து ஆரம்பத்தில் இருந்து நாற்பது பாகை ஏற்ற கோணத்தில் வெளிச்ச வீட்டின் உச்சியை அவதானிக்கிறார். ஆரம்பத்தில் இருந்த புள்ளியில இருந்து பார்த்தா அந்த வெளிச்ச வீட்டின் உச்சி நாற்பது பாகை ஏற்ற கோணத்தில் இருக்கு. பின்னர் இருபது மீட்டர் வெளிச்ச வீட்டை நோக்கி கப்பலை செலுத்துறார். ஸோ கப்பலை கொஞ்சம் கிட்ட வந்த அப்புறம் திரும்ப வெளிச்ச வீடை பார்த்தா இப்போ நாங்கள் கிட்ட வர வர எங்களோட இந்த உயரத்தை நாங்கள் மேலே பார்க்குறத வந்து கூட்டணும். ஸோ ஏற்ற கோணம் கூடுது, அறுபது பாகை ஏற்ற கோணத்தில் காண்கின்றார்.
வெளிச்ச வீட்டின் உச்சியை அவதானிக்கிறார். பரம்படை படத்தை வரைந்து குறித்து தகவல்களை பரம்படை படத்தில் குறித்து கப்பலில் மனிதனின் உயரத்தை புறக்கணித்து ஒன்று நானூறு கண்ட அளவிடையில் மேற்குறித்த அளவிடை படத்தை வரைந்து வெளிச்ச வீட்டின் உயரத்தை கிட்டிய மீட்டரில் காண்க. இதில் ஒரு சின்ன பிரச்சனையும் இருக்குது. சில பிள்ளைகளுக்கு எப்படி யோசிக்கிறாங்கன்னா, நாற்பது பாகையிலிருந்து இருபது பாகைக்கு போகிறதுக்கு இருபது மீட்டர் பயணிச்சுக்காங்க. ஆக மொத்தத்தில் இருபது பாகை ஏற்ற கோண வித்தியாசம் பெறதுக்கு இருபது மீட்டருண்டா, ஒட்டுமொத்தமாக கிட்ட போய் சேர்றதுக்கு நாற்பதுலேருந்து நாங்கள் தொண்ணூறுக்கு வந்தால் ஒட்டுமொத்தமாக கிட்ட போய் சேர்ந்துருவோம். அப்போ இன்னும் ஒரு ஐம்பது பாகையாக ஒட்டுமொத்தமாக பயணிக்கிறதுக்கு ஐம்பது மீட்டர் என்று நினைக்கிறாங்க. அது பிழை. நேர்வீத சமன் எல்லாம் இல்லை, அங்கே நேர்வீத சமன் கதையெல்லாம் இல்லை. கட்டாயம் அளவுடை படம் கீற வேணும். முதல்ல தரப்பட்ட தகவலை அளவுடை படம் கீறணும்னா முதல்ல தரப்பட்ட தகவலை பரும்படி படத்தில் குறித்து காட்டணும். வினா இலக்கம் அஞ்சு. தரை மாதிரித்தான் கடலும் வந்து கடல் மட்டம் நீர்மட்டம்ன்றது எப்போதுமே கிடையானதாக இருக்கும். ஓவராக பார்த்தா தான் லைட்டாக கேர்வாகும். காரணம் என்னென்னா எங்களோட பூமி கோள வடிவம் முன்னாடி இது இந்த கப்பல் பயணங்களில் அந்த வளைவு எல்லாம் வராது. நிலைக்குத்தான ஒரு என்ன சொல்கிறது, லைட் ஹவுஸ் லைட் ஹவுஸ் வெளிச்ச வீடு, வெளிச்ச வீடுன்னு என்ன சொல்லியிருக்கு. ஆ இப்போ வெளிச்ச வீட்டின் உயரம், வெளிச்ச வீடு வெளிச்ச வீடு ஒன்று நிலைக்குத்தாக இருக்குது. அவர் கப்பலில் இருந்து முதல்ல வெளிச்ச வீட்டை பார்க்குறார். ஒரு ஸ்டார்டிங்கில் இந்த இடத்துல கப்பல் நிற்கிது. நான் அந்த கப்பலை கப்பல் மாதிரி இருக்கிறாம அவர் நின்று பார்த்த பாயிண்ட்டை மட்டும் போடுறேன். அவர் சாதாரணமாக அந்த முதல் பார்க்கும்போது சாதாரண பார்வை கிட கிடையிலிருந்து இந்த கப்பல் இந்த வெளிச்ச வீட்டு இந்த உச்சியை பார்க்கறதுக்காக அவர் தன்னுடைய உபகரணத்தை, அதுக்குண்டு உபகரணம் இருக்குன்னு தானே, அந்த உபகரணத்தை எவ்வளவு தூரம் உயர்த்தி பார்த்தார். தன்னுடைய பார்வையை உயர்த்தின மாதிரி நாற்பது பாக ஏற்ற கோணத்தில் வெளிச்ச வீட்டு இந்த உச்சியை காண்றார். பிறகு ஒரு இருபது மீட்டர் கிட்ட வந்துட்டார், வெளிச்ச வீட்டு கிட்ட வந்துட்டார். இருபது மீட்டர் இப்போ முதல்ல ஏ என்ற பாயிண்ட்ல இருந்தார், இப்போ பி என்ற பாயிண்ட்டுக்கு வந்து இப்போ திரும்ப வெளிச்ச வீட்டு இந்த உச்சியை பார்க்கும்போது இப்போ இதுல இருந்து சாதாரண பார்வையிலேருந்து எவ்வளவு தூரம் உயர்த்தி இருக்கார் என்றதுதான் ஏற்ற கோணம். இப்போ வெளிச்ச வீட்டு இந்த உச்சியை பார்க்கும்போது அவருக்கு இப்போ வெளிச்ச வீட்டின் உச்சி அறுபது பாக ஏற்ற கோணத்தில் தென்படுது. இருபது மீட்டர் பயணித்ததால அறுபது பாக ஏற்ற கோணத்துக்கு மாறிட்டு. இப்போ எங்களுக்கு தேவை கனவேல செய்யலாம், என்ன உயரத்தை காணலாம், கப்பல் ஆரம்பத்தில் நின்ற இடத்தை காணலாம். இப்போ எங்களுக்கு மொத்தமாக நாலு பாயிண்டை கண்டுபிடிக்கணும். ஒன்று அவர் முதல்ல நின்ற இடம், இப்போ நின்ற இடம், அதே மாதிரி வெளிச்ச வீட்டின் அடி, அதுக்கு நாங்கள் பி என்றும் வெளிச்ச வீட்டின் உச்சியையும் நாங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். வெளிச்ச வீடுன்றது கிடைக்கு செங்குத்தானதுன்றதையும் கட்டாயம் நீங்கள் பெரும்படி படத்தில் குறிக்கணும். இதுதான் திருகோண கணிதத்துக்கு உங்களை கூட்டிக் கொண்டு போகும். ரைட். வினா இலக்கு இப்போ நாங்கள் இப்போ முதலாவது தரப்பட்ட தகவலை வந்து பெரும்படி படத்தில் குறித்து காட்டுக, குறித்து காட்டியாச்சு. ரெண்டாவது கேள்வி, கப்பலில் மனிதன்ற உயரத்தை புறக்கணிச்சு உர புறக்கணிச்சு தான் பெரும்படி படமே கீறினாங்க. ஒன்று நானூறுக்கு என்ற அளவிடையில் பொதுவாக நாங்கள் எங்கள்கிட்டயே விட்டுருவாங்க பொருத்தமான அளவிலைக்கு நீங்கள் அளவிடை படத்தை வரீங்க. இதில் ஒரே இருக்கிற ஒரே ஒரு நீளம் இருபது மீட்டர், இருபது மீட்டருக்கு பொருத்தமாக எடுக்கிறதுண்டா இது ஒரு குட்டி நீளம். மொத்த படத்தில் இது ஒரு சின்ன பார்ட், என்ன சின்ன ஒரு பகுதி. ஸோ இந்த சின்ன பகுதிக்கு நான் பின்னா பெரிய நீளத்தை கொடுத்துருக்கலாம். இருபது மீட்டருக்கு பத்து சென்டிமீட்டர் கொடுத்தோம்னா படம் பெருசு பெருத்து போடும். ஸோ நான் என்ன செய்வேன், அஞ்சோ இல்லை நாலோ இருபதை நேரடியாக வகுக்கக்கூடிய மாதிரி நான் ட்ரை பண்ணுவேன். ஆனால் இங்கே அந்த பிரச்சனை இல்லை. அவர் சொல்லியிருக்கார் ஒன்று ஐ நானூறுக்கு என்ற அளவிடையில தான் நாங்கள் படம் வரையணும். அளவிடை தந்திருக்கு, இல்லைன்னா நம்ம அளவிடை காண்றது ஒரு தனி பகுதியாக இருக்கும். இங்கே அந்த பிரச்சனை இல்லை, அளவிடை தந்திருக்கு. ஒன்று நானூறுக்கு என்ற அளவிடை என்ற அர்த்தம் என்ன? படத்தில் நீளம் ஒரு சென்டிமீட்டராக இருக்குமெண்டா உண்மையான நீளம் நானூறு சென்டிமீட்டராக இருக்கும். நானூறு சென்டிமீட்டர்ன்றதை மீட்டருக்கு மாற்றிடுவோம்டா. நானூறு சென்டிமீட்டர்ன்றது நாலு மீட்டர். அதாவது நாங்கள் இப்போ ரிவர்ஸில் போட்டோம்டா உண்மை நீளம் நாலு மீட்டர், உண்மையான நாலு மீட்டரை படத்தில் நாங்கள் குறிக்க போகிறது ஒரு சென்டிமீட்டரில். எனக்கு இங்கே இருக்கிற ஒரே ஒரு உண்மை நீளம் தான் இந்த இருபது மீட்டர் மட்டும்தான் நான் இருக்கிற ஒரே ஒரு உண்மை நீளம். இந்த இருபது மீட்டரை நான் படத்தில் குறிக்க போகிறது நாலால் வகுத்தா சரி, இருபது நாலால் இருபதுல எத்தனை நாலு நாலு மீட்டர் இருக்குண்டா அஞ்சு இருக்கும். ஸோ இருபது மீட்டருக்காக நாங்கள் படத்தில் குறிக்க போகிற நீளம் அஞ்சு சென்டிமீட்டர். இந்த இருபது மீட்டர் மீதி இருக்கிற எல்லாத்தையுமே நாங்கள் கண்டுபிடிக்கணும். எந்தெந்த பாயிண்டை முதல் கண்டுபிடிக்கலாம்டா, ஏ கண்டுபிடிச்சி ஏயும் பிஏயும் ஸ்டார்ட்லேயே இருக்கலாம். ஏண்டா கிடையா இருக்குது, இருபது மீட்டர் தூரத்தில் இருக்குது, தூரமும் தெரியும். ஆனால் பியை கண்டுபிடிக்கலாம். ஏன்னா பி எவ்வளோ தூரத்தில் இருக்குது, கிடையா இருக்குது சரி, எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு தெரியாது. எப்படி வரணுமெண்டா ஏ பியை கண்டுபிடிச்சி கியூவை கண்டுபிடிச்சி உச்சியை கண்டுபிடிச்சி, ஏன்னா ரெண்டு பேர்ல ரெண்டு திசையில் போய் ரெண்டு பேரும் சந்திக்கிற இடத்துல உச்சியை கண்டுபிடிச்சி உச்சியிலேருந்து செங்குத்து வரைஞ்சி தான் பியை கண்டுபிடிக்கணும். அப்போ ஒன்று ரெண்டு மூன்று நாலு என்ற ஓர்டரில் நாங்கள் நாலு புள்ளியும் கண்டுபிடிச்சி என்ன பரம் அளவிடைப்படம் அளவிடைப்படம் வரைய போகிறோம். இது உண்மையாக நீங்கள் இதுக்கு கீழே தான் கீறுவீங்க, இதில் கீறணும். எனக்கு இந்த அளவிடைப்படத்தை இதில் கீறுறதுக்கான ஆப்ஷன் இல்லை. என்னென்னா என்னால் அடிமட்டம் அதுகளை வந்து இப்போ கையாள இயலாது. அதுக்காக நான் இதுக்கு வேறு இடத்துல வந்து கீறுறேன். சரிதானே? கிடையான தர அப்படியே அடி உங்களோட கொப்பி ரூலை அப்படியே பயன்படுத்தணும். சரிதானே? அடிமட்டத்தில் நீங்கள் உங்களோட கொப்பி அந்த உங்களோட விடைத்தாள் இந்த ரூலை நீங்கள் அப்படியே பயன்படுத்தணும். கிடையான தரையில் ரைட் அஞ்சு மீட்டர் இடைத்தூரத்தில் இருக்கிற ரெண்டு புள்ளிகள். அந்த எங்கட படம் இந்த பக்கம் பார்க்குற மாதிரி சில பிள்ளைகள் இதை வந்து மற்ற வியூவில் பார்த்துருக்கலாம். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். அஞ்சு மீட்டர் நேரடியாக அடிமட்டம் வச்சு, இப்போ கவராயம் வச்சு எல்லாம் செய்ய தேவையில்லை, நேரடியாக அடிமட்டம் வச்சு அஞ்சு மீட்டர் இடைத்தூரத்தில் இருக்கிற ரெண்டு புள்ளிகளை வந்து நீங்கள் குறிக்கிறீங்க. எல்லாம் முழுக்க முழுக்க பென்சில் தான் பிள்ளைகளாம். இதில் ஒரு பாயிண்ட், இதில் ஒரு பாயிண்ட். ரைட். அந்த புள்ளிகளுக்கு நாங்கள் வைத்து கொண்ட பேரையும் மார்க் பண்ணிடுவோம். நாங்கள் வச்சு கொண்ட பேர் வந்து ஏபி என்று நாங்கள் தான் வச்சு கொண்டாங்க, அங்கே சொல்லப்படையில். சரி, அதையும் வந்து மார்க் மார்க் பண்ணிடுவோம். அந்த புள்ளிக்கு நாங்கள் பேரையும் கொடுத்துருவோம் ஏபி.
ஏ பி. இது இதில் அஞ்சு சென்டிமீட்டர் அப்படின்றத போடணுமுண்டா அது ஒன்றும் கட்டாயம் இல்லை. அஞ்சு சென்டிமீட்டரோ இல்லை உண்மையான இருபது மீட்டரோ அதெல்லாம் போட வேண்டிய எந்த கட்டாயம் இல்லை. நீங்கள் போடுறதுன்னா போட்டும் கொள்ளுங்க, அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ நாங்கள் அடுத்ததாக கண்டுபிடிக்க வேண்டியது உச்சி. உச்சியிலேருந்து தான் செங்குத்து உயரத்தை கண்டுபிடிக்கணும். உச்சியை கண்டுபிடிக்கிறதுக்கு நாங்கள் பாகமானியை கையாளணும். பாகமானி எடுத்து ஏயில வச்சு எங்களுக்கு பாகமானியில் எங்களுக்கு எத்தனை பாகம் வரணும்? ஏயில ஏயில நாங்கள் வச்சு பார்த்தோம்னா பாகமானியில் எங்களுக்கு வர வேண்டியது ஆரம்பத்தில் அவர் பார்க்கும்போது அவருக்கு அந்த உச்சி வந்து நாற்பது பாகை ஏற்ற கோணத்தில் தெரிஞ்சது. ஸோ நாற்பது பாகையை மார்க் பண்ணுறேன். பிறகு நாங்கள் இங்கால வந்து திரும்ப பார்க்கும்போது ஒரு இருபது மீட்டர் பயணித்து போட்டு கிட்ட வந்து பார்க்கும்போது கப்பல் இருபது மீட்டர்ன்றது வேகமாக பயணிச்சிடும் கப்பலை பொறுத்த வரைக்கும். என்றாலும் இது ஒரு போட்டு இல்லையண்டா ஒரு சின்ன சிறுவன்ன்ற மாதிரி ஒரு கதையாக சொல்லியிருக்கலாம். கப்பல் இருபது மீட்டர்ன்றது பட்டண்டு பயணிச்சிடும். ஒரு லைட் ஹவுஸ் இந்த உயரத்தை அளக்க நினைக்கிற சிறுவன் மாதிரி சொல்லியிருக்கலாம். சரி, ஓகே, பரவாயில்ல, நம்ம அந்த கேள்விகளுக்குள்ளே போக வேண்டாம். அறுபது பாக ஏற்ற கோணத்தில் இப்போ அவன் இதை காண்கிறான். இப்போ இந்த ரெண்டு கோடையும் நீட்டி ஜாயின் பண்ண வச்சு அந்த இடத்துல தான் அந்த இது லைட் ஹவுஸ் இந்த உச்சி இருக்கும் அப்படின்றத நாங்கள் இனம் காணணும். இதே சொல்லையா இப்படி ஒட்டி பாகை எடுத்து காணையில மாடா இருபது ஐம்பது அந்த மாதிரி கோணங்கள். அறுபது ஓகே, இருபது இரு ஆ இருபது காணையிலுமா? இல்லை, இங்கே அமைப்பு இல்லை. இது அமைப்பு கேள்வி இல்லை. நீங்கள் அமைப்பு கேள்வியில தான் என்ன செய்யணும்? கட்டாயம் கோணங்கள் எல்லாம் அமைக்கப்படணும். பா பாகமானியை பயன்படுத்திக்க. இது அளவிடைப்படம். இங்கே நேர அடிமட்டம் பயன்படுத்தலாம், நேர பாகமானி பயன்படுத்தலாம், மூளை மட்டம் பயன்படுத்தலாம், பல உபகரணங்கள் பயன்படுத்தலாம். இதில் நாங்கள் அந்த மாதிரி யோசிக்க தேவையில்லை. எங்கே அமைப்புக்கு யோசித்த மாதிரி யோசிக்கிறேன். நான் அமைப்பு செய்கிற பகுதியில் நான் இதை செய்கிறேன். ஏன்னா எனக்கு இடம் கொஞ்சம், நீங்களும் அப்படித்தானே ஒரு அமைப்பு இந்த மாதிரி தான் செய்வீங்க. அது வேறு, இது வேறு. இது நீங்கள் முழுமையான டூல்ஸையும் பயன்படுத்துறதுக்கான அனுமதி உங்களுக்கு இருக்குது. சரிதானே? நீங்கள் ஒன்றும் குழம்பிக் கொள்ள தேவையில்லை. இப்போ ஏயிலேருந்து அந்த அறு நாற்பது பாக கோடு பாகம் அறு பாகமானியை வச்சு தான்டா கண்டுபிடிச்சதா? நாற்பது பாக கோடையும் இழைச்சி நீட்டுறீங்க. மே தேவையற்ற பகுதியை நாங்கள் அப்புறம் அழிச்சு விடலாங்கடா. பியிலிருந்தும் அந்த அறுபது பாக கோட்டையும் இணைச்சு நீட்டுறீங்க. இந்த ரெண்டு கோடும் எங்கே ஒன்றை ஒன்று சந்திக்குதோ அதுதான் கோபுரத்தின் உச்சி. இப்போ கோபுரத்துல இந்த உச்சியிலேருந்து செங்குத்தா ஒரு கோடு கீறணும். இப்போ நாங்கள் செங்குத்து கோடு எப்படி கீறுறதுண்டா, எங்களோட கொம்பாசுக்குள்ள மூளை மட்டம் அப்படின்ற ஒரு உபகரணம் இருக்குது. அடிமட்டத்தை தூக்கி இங்கே வச்சுட்டு இந்த கோட்டுக்கு மேலே வச்சுட்டு இந்த கொம்பாசுக்குள்ள இருக்க மூளை வட்டம் என்ற உபகரணம் முக்கோணமாக இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மூளை மட்டம் என்ற உபகரணத்தை எடுத்து இந்த அடிமட்டத்தின் வழியே நகர்த்தி கொண்டு வரும்போது உங்களுக்கு இந்த கோடும் அந்த புள்ளியும் சந்திக்கும். ஸோ அந்த இடம்தான் உங்களுக்கான செங்குத்தாக இருக்கும். இந்த மூளை மட்டத்துக்கு பதிலாக நான் ஒரு செவ்வக மட்டம் மாதிரி ஒன்று எடுத்துக்கொள்கிறேன். செவ்வக மட்டம் ஒன்றும் இல்லை, எனக்கு செங்கோணம் வரணும், அவ்வளவுதான். அதுக்காக நான் இந்த டூல்ஸை கையாளுறேன். அது உங்களோட மூளை மட்டம் செய்கிற அதே வேலையை இதுவும் செய்யும்.
அப்படியே நகர்த்தி கொண்டு போகும்போது இந்த அந்த கோடு உச்சியை கண்டுபிடிச்ச அந்த உச்சியும் இதுவும் முற்ற இடத்துல நான் இழுத்து ஒரு கோடை கீறி விட்டேன்டா எனக்கு செங்குத்து வரும். இல்லை நான் இந்த மாதிரி செய்யலை, இதை வேறு மாதிரி செய்ய போறேன்டா வேறு மாதிரியும் செய்கிறதுக்கு பல வழிகள் இருக்குது. இல்லையண்டா என்ன செய்யலாம், அமைப்பு ரீதியாக இந்த குறித்த உச்சியிலிருந்து நீங்கள் என்ன செய்யலாம், கவராயத்தை எடுத்து கவராயத்தை இங்கே காண இணைச்சி வில் வெட்டி எடுக்கலாம். இல்லைன்னா என்ன ஒரு இலகுவான வழி இருக்குது, பாகமானியை வச்சே கண்டுபிடிக்கலாம். இங்கேருந்து இது அறுபது பாகைண்டா அங்கேருந்து ஒன் என்ன இங்கே வேறு இந்த மாதிரி யோசிச்சு வேறு பார்ப்போம். மற்ற கோணம் இந்த இடத்துல முப்பது பாகையாக இருக்கும். முக்கோணத்தின் அகக்கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை நூற்றி எண்பது, இங்கே செங்கோணம் பெறணும். ஆகவே இங்கே அறுபதுண்டா அங்கே முப்பது. பாகமானியை வச்சு நாங்கள் கண்டுபிடிக்கலாம். பல விதத்தில் எங்களால் கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லை நீங்கள் அடுத்த கோணத்தையும் ட்ரை பண்ணிக்கலாம். அடுத்த கோணம் எங்களுக்கு நாற்பது வந்த நாடி இங்கால எத்தனை வரும், தொண்ணூறில் மிச்சம் ஐம்பது பாகை வரும். நான் இது நான் இந்த கோடோட பார்க்கும்போது மிச்சம் ஐம்பது பாகையை நாங்கள் நோட் பண்ணி போட்டு ஐம்பது பாகை என்றதை நோட் பண்ணி, ஏன்னா இது இது இந்த கோணத்தோட கதைச்சு நாங்கள் அந்த கோணம் நாங்கள் நாற்பது பாகை அப்படின்றத கொடுத்து நாங்கள் இது நாற்பதுண்டா இங்கே மிச்சம் ஐம்பது வரணும். ஸோ ஐம்பது பாகையை நோட் பண்ணி போட்டு அந்த ஐம்பது பாகையிலேருந்து நீங்கள் எந்த மாதிரி செஞ்சான்னு பிரச்சனை இல்லை, செங்கோணம் அங்கே இருக்கணும். சும்மா கீறினாலும் செங்கோணம் இருந்தால் சரி, செங்கோணம் இல்லைன்னா நீ கீறினது பிழை. அந்த இடத்துல செங்கோணம் வரணும், அவ்வளவுதான். ஸோ இந்த நாற்பது பாகை அங்கே நாற்பது நாடி இங்கே ஐம்பது பாகை, அந்த ஐம்பது பாகை கோட்டை இணைச்சி நீட்டி விட்டோம்டா எனக்கு அந்த செங்கோணம் வந்துடும். பல விதத்தில் அந்த செங்கோணத்தை கீறலாம். செங்குத்தாக இருக்கும். அந்த செங்குத்தை கீறி அந்த செங்குத்துந்த அடிதான் எங்கள் இந்த லைட் ஹவுஸ் இந்த அடி. லைட் ஹவுஸ் இந்த அடிக்கு நாங்கள் வச்ச பேர் பி ஆகும். பாருங்க, நாங்கள் தான் பேர் வச்சது, அங்கே ஒன்றும் சொல்லல. லைட் ஹவுஸ் இந்த அடிக்கு நாங்கள் வச்ச பேர் பி, ஆகவே அந்த அடிக்கான பேர் பி என்றும், லைட் ஹவுஸ் இந்த உச்சிக்கு நாங்கள் வச்ச பேர் கியூ, கியூ என்றும் வச்சாச்சு. ரைட். இப்போ எங்களுக்கு என்ன நடக்கும்னா இந்த படத்தில் படம் முடிஞ்சதோண்டா இங்கே செங்குத்து குறிக்கணுமா, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இது துல்லியமான செங்கோணம். பரும்படி படத்தில் நீங்கள் எல்லாம் தேவை. இதில் ஏற்ற கோணம், இதில் இந்த இந்த கோணம் வந்து நாற்பது பாக குறிக்கணுமோ, குறிக்க தேவையில்லை. குறிக்கிறேன்னாலும் பிரச்சனை இல்லை, குறிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சில இடங்களில் குறிங்கோன்னு சொன்ன நீங்கள் குறித்து கொண்டாலும் பிழை இல்லை. உங்களுக்கு புள்ளி எடுக்கிறதுக்கு எது வழி இருக்கோ அதை நீங்கள் பின்பற்றுக்கணும். குறிங்கோன்றது கட்டாயம் இல்லை, குறிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ரைட். ஆனால் கட்டாயம் ஒன்றை குறிக்க வேண்டியிருக்கு. இந்த படத்துக்கு கீழே கட்டாயம் நாங்கள் ஒன்றை மென்ஷன் பண்ணணும். இந்த படம் என்ன அளவிடைக்கு வரையப்பட்டிருக்கு, அளவிடை ஒன்று நானூறு. இல்லாட்டி நாங்கள் அளவிடை கணிக்கிற வேலையாக இருக்கும். ஏன்னா இங்கே அளவிடை தந்து போட்டு கேள்வி கேட்டு நாடி அளவிடை ஒன்று நானூறுக்கு என்ற அளவிடையில் இந்த படம் வரையப்பட்டிருக்கு. ரொம்ப முக்கியம் இது. ரைட். இதுக்கு பிறகு எங்களுக்கு கேள்வி, இந்த அளவிடை படத்தை வரைஞ்சிருந்த நோக்கம் கேள்விகள் இருக்கு. என்னென்னு பார்ப்போம். முதலாவது ரெண்டாவது கேள்வி செஞ்சாச்சு. வெளிச்ச வீட்டின் உயரத்தை கிட்டிய மீட்டர் காண்க. முத இதுவும் கேட்டிருக்கலாம். என்ன, கப்பல் ஆரம்பத்தில் வெளிச்ச வீட்டு இந்த அடியிலேருந்து எவ்வளோ தூரத்தில் நின்றுருக்குன்னு கேட்டுக்கலாம். ஆனால் கேட்டது வெளிச்ச வீட்டின் உயரத்தை. அடிமட்டத்தை பயன்படுத்தி நீ நேரே அளக்கலாம். ஆனால் அளக்கிறதுல ஒரு சிக்கல் இருக்கு. அடிமட்டத்தை பயன்படுத்தி நேர அளக்கிறத விட நீங்கள் என்ன செய்யலாம், கவராயத்தை கொண்டு அளக்கிறது சுகம். கவராயத்தை கொண்டு அளக்கிறது சார் அளக்கலாம்டா. என்னென்று அளக்கிறேன்டா, பியில இருந்தும் கியூக்கு பென்சில் முனை இது கவராய உண்மையாக இதுக்கு அளக்கிறதுக்குன்ற உபகரணம் உங்களோட கொம்பாசுக்குள்ள இருக்க விரிவாரி, குத்துவாரின்னு சொல்லுவாங்க சில பேர். அந்த விரிவாரியை பயன்படுத்தி அளக்கிறது தான் மிக துல்லியமான அளவை தரும். ஏன்னா இதில் அதில் உங்களுக்கு அந்த புள்ளிகளை வந்து அங்கே அடிமட்டத்தை வச்சுக்கொண்டு யோசிக்க இயலாது. கவராயம் சரியாக போய் நிற்கும் அந்த இடத்துல. அதுக்காண்டி தான் கவராயத்தை வச்சு அளக்கிறது. எனக்கு வந்த நீளம் படத்தில் ஒவ்வொருத்தருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் விட மாறும் பிள்ளைகள். எனக்கு வந்த நீளம் எட்டு தசம் நாலு சென்டிமீட்டர். இந்த குறித்த நீளம் வந்தது எட்டு தசம் நாலு சென்டிமீட்டர் என்று வந்தது படத்தில். அப்போ உண்மை நீளத்தை காணணும். நாங்கள் ஏற்கனவே அந்த கணக்குக்கு அங்கே கண்டு வச்சுக்கோம். படத்தில் ஒரு சென்டிமீட்டர் இருந்தால், இல்லாட்டி நாங்கள் அளவிடைக்கு ஏற்ற மாதிரி போட வேண்டியிருக்கும். இங்கே தெரியும், படத்தில் ஒரு சென்டிமீட்டர் இருந்தால் உண்மையிலே அது வந்து நாலு மீட்டர். ஸோ நம்ம என்ன செய்யணும், இங்கே இருக்கிற அந்த படத்தின் நீளத்தை வச்சுக்கொண்டு வினா இலக்கம் மூன்று, வினா இலக்கம் மூன்று, படத்தில் வந்து ஒரு சென்டிமீட்டராக இருந்தால் உண்மையில் அது நாலு மீட்டரை குறிக்க போகுது. படத்தில் எட்டு தசம் நாலு சென்டிமீட்டர் இருக்கு. ஆகவே உண்மையில் எவ்வளவுண்டா எட்டு தசம் நாலு நாலால பெருக்கி மீட்டர் ரெண்டு போடணும். நான்கு பதினாறு ஆறை போட்டு ஒரு மிச்சம் முப்பத்தி ரெண்டு மூன்று முப்பத்தி மூன்று. ஆகவே முப்பத்தி மூன்று மீட்டராக இருக்கும் லைட் ஹவுஸ் இந்த உயரம் அண்ணளவாக துல்லியமாக அணுகுண்டா திருகோண கணிதத்துக்கு போகணும். எல்லாருக்கும் இதே விட வந்திருக்கும் வண்டி இல்லை. சிலருக்கு இப்போ எனக்கு எட்டு தசம் நாலு வந்த மாதிரி எட்டு தசம் ரெண்டும் வந்திருக்கலாம். உங்களுக்கு என்ன விட வந்தது பிள்ளை? ஸ்கீமில் கொடுக்கப்பட்ட விட எட்டு சென்டிமீட்டர் ரெண்டும் ப்ளஸ் ஓர் மைனஸ் தசம் ஒன்று, ப்ளஸ் ஓர் மைனஸ் சைவ தசம் ஒன்றை நாங்கள் கூட்டலாம்ன்ற மாதிரி தான் எங்களுக்கு வந்தது. அதாவது ஏழு தசம் ஒன்பது, அதே மாதிரி எட்டு தசம் பூஜ்ஜியம், எட்டு தசம் ஒன்று காணத்தான் சரி கொடுக்க சொன்னது. ஆனால் இந்த மாதிரியான கணக்கு இங்கேருந்து ரெண்டு ஏற்ற கோணம் தந்து உச்சியை கண்டுபிடிச்சு உச்சியிலேருந்து நாங்கள் கீழே வர கணக்குக்கு நாங்கள் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிள் கூட கொடுக்கணும். ப்ளஸ் ஓ மைனஸ் மூன்று காணவே கொடுக்கலாம். எந்த அப்படி என்றாலும் போல இந்த ஸ்கீமின் படி எந்த போல ப்ளஸ் ஓர் மைனஸ் மூன்று காணவே கொடுக்கலாம். ஆனால் எனக்கு துல்லியமாக வருது பிள்ளைகள், நான் எந்த ஒரு மாற்றமும் செய்யலை, தெளிவாக வரைஞ்சினா எனக்கு துல்லியமாக வருது எட்டு தசம் நாலு. ஸோ ஸ்கீம் புள்ளியோ இல்லை நான் புள்ளியோன்றதை திருகோண கணிதம் தான் முடிவு சொல்லும். திருவோண கணிதத்தில் இந்த கேள்வி செய்கிறது கொஞ்சம் கஷ்டம். இப்போ நாங்கள் நோமலான தரம் பத் பதினொன்று பிள்ளைகளுக்கு தெரியும், திருவோண கணிதத்தில் நோமலாக செய்கிற கணக்கு இல்லை, இது கொஞ்சம் கடுமையான கணக்கு, கொஞ்சம் சுற்றி வரும். ஸோ இது திருவோண கணிதத்தில் இந்த கணக்கு செய்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்கும். சரி பிள்ளைகள், புள்ளித்திட்டம் சொல்கிறேன்னு ஒரு மார்க் பண்ணிக்கொள்ளுங்க.
புள்ளி திட்டம் சொல்கிறேன் உங்களுக்கு. முதலாவது உங்களுக்கு இங்கே இந்த பரும்படி படம் வரைகிறது, தகவல்களை வந்து இங்கே வந்து சேர்க்கிறது என்ன, இது நாற்பது பாக ஏற்ற கோணம், இது அறுபது பாக ஏற்ற கோணம், இந்த செங்குத்து எல்லாம் சேர்த்து ரெண்டு புள்ளி. பரும்படி படத்தில் தகவல்களை சேர்க்கிறதுக்கு ரெண்டு புள்ளி. இந்த உண்மை நீளத்துக்கு ஏற்ற மாதிரி படத்தின் நீளத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு அதுக்கு நாங்கள் ரெண்டு வேலை செய்ய வேண்டியிருக்கும். அளவிடையை மாற்றம் செய்ய வேண்டியிருக்கும், அதுக்கேற்ற மாதிரி கண்டுபிடிக்க வேண்டியிருக்கும், அதுக்கு ரெண்டு புள்ளி. அளவிடை படம் வரைகிறதுக்கு நாலு புள்ளி கொடுப்போம், அடுத்த ரெண்டு புள்ளியை அங்கே பிரித்து கொடுப்போம். சரி, அளவிடை படம் வரைகிறதுக்கு நாங்கள் போவோம். அளவிடை படம் வரைகிறதுக்கு வந்தோம்னா அளவிடை படத்தை துல்லியமாக வரைஞ்சு சேர்றதுக்கு இந்த கோணங்கள், இது செங்குத்து, இது அறுபது பாக பி, அது புள்ளிகள் தேவையில்லை, அளவுகள் தேவையில்லை. இந்த இந்த கோணங்கள் சரியாக இருக்கணும், இந்த செங்குத்து சரியாக இருக்கணும், இது சரியாக அஞ்சு சென்டிமீட்டராக இருக்கணும், எல்லாம் சரியாக இருந்தால் இந்த குறித்த அளவிடை படம் வரைதலுக்கு நாலு புள்ளி, அதை பயன்படுத்தி உண்மை நீளத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு புள்ளி. இப்போ உன் இங்கே நீங்கள் த உங்களோட விடைக்கு இப்போ கிண தூரத்துக்கு ஃப்ளெக்ஸ் ஃப்ளெக்சிபிள் கொடுக்கலாம் பிள்ளைகள். எனக்கு துல்லியமாக வந்த விட எட்டு தசம் நாலு சென்டிமீட்டர், உங்களுக்கு எத்தனை விட வந்திருக்குன்றதை நீங்கள் ஒருக்கா போடுங்க. பதிவிட்டால் தான் எனக்கு தெரியுமோ நான் புல விட்டனோ, சில நேரம் நீங்கள் இவ்வளோ விட்டுறீங்கன்னா நான் ஒரு மிஸ்டேக்கும் இடையில போட எடுக்கிறேன். ஒரு ஒன்றுக்கு ரெண்டு தரம் செக் பண்ணான். குறித்த இந்த வினாவுக்கு உங்களுக்கு பத்துக்கு எத்தனை வந்திருக்கு அப்படின்றத பதிவிடுங்க.